Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற மார்ச் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. நான் எல்லா வீடியோ நம்ம அம்மன் அருள் டிவியில சொல்றதான் பொது பலனை பாருங்க. இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்ம ஆன்மீகம் பயணம் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க, எழுதி நோட்டா வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய குரு வாரிசுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மார்ச் மாதத்துல என்னென்ன விசேஷ காலங்கள் இருக்குது? பொதுவாக பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதத்துல மகா சிவராத்திரி, இது எல்லாருமே கொண்டாடக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரிங்கிறது எம்பெருமான் சிவபெருமானுக்கு உகந்த திருவிழா. எல்லா கிராமத்திலையும் பாருங்க, கிராமத்துல பெரிய பெரிய கிராமத்துல உள்ள கருப்பர் முனீஸ்வரர் எல்லாமே பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எம்பெருமானுக்கு ரொம்ப நாலு கால பூஜைகள் சிறப்பாக இருக்கும். சில கோயில்ல ஹோம பூஜை வந்து யாகங்கள்லாம் வச்சு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த சிவராத்திரி பண்டிகை வருது. அனைவருமே மகா சிவராத்திரியில கலந்துகிட்டு எல்லாம் மறை எல்லாம் இல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும் நான் பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த மாசத்துல இன்னொரு விசேஷ காலம் பார்த்தோம்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இதுல முக்கியமான விசேஷம்னா பங்குனி உத்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். இதுவும் விசேஷமான ஒரு பண்டிகை தான். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை இந்த மாசத்துல வருது விசேஷமான காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு முகூர்த்த நாள் பார்த்தோம்னா இதுல ஒரு ஆறு முகூர்த்தம் மட்டும் வருது இந்த மாசத்துல. மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி மார்ச் மாசம் ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதுவும் வியாழக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம், எட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து இருபதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. மார்ச் மாசம் இருபதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தமாக வருது. இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதெல்லாமே நம்ம வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியம் பண்றது எல்லாமே இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். இப்ப இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தான் இந்த கடகராசி. இப்ப கடகராசியில பிறந்துட்டா பாருங்க, இதுலயுமே குடும்பத்தை பத்தி நிக்க நினைக்கக்கூடிய ராசி கடக ராசியை சொல்றாங்க. இது நாலாம் பாகவத், அதாவது நாலாம் காலபுருஷனுக்கு நாலாவது ராசினா என்ன? வீடு, இடம், பூமி, தாய் ஸ்தானம். தாய் மாதிரி இருந்து தன்னுடைய குடும்பத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். அது மட்டும் இல்ல, அது அந்த யாரு? சந்திர பகவான், அது நீர் ராசி. அப்ப நிறைய பயணத்தை மேற்கொண்டு வருமானம் திட்டக்கூடிய நபராக இருப்பாங்க கடகராசி என்பர்கள். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த அந்த இலக்கை அவங்க அடையணும், அதான் அவங்களுடைய சிந்தனையா இருக்கும். இப்போ ஒரு வேலை பார்க்கறாங்கன்னா அந்த வேலையை கரெக்டா அதை சீக்கிரம் எப்படா அதை விரைவா செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் கடகராசி மட்டும் நிறைய பேர்ட்ட இருக்கும். அவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இவங்க அந்த இலக்கை நோக்கி அடையணுங்கிற சிந்தனை இருக்கும். நீங்க சொன்னா கேட்பாங்க, அவங்க சொன்னா கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு யார் எடுப்பா? நீங்க தான் கடகராசி என்பதை எடுப்பாங்க. ரெண்டு பக்கம் அட்வைஸ் கேட்பாங்க. முடிவு எடுக்கிறது இவங்களா இருக்கும். நல்ல கற்பனை பயங்கரமா இருக்கும். நல்ல கற்பனை, நிறைய ஆசைகள் மனசுக்குள்ள நிறைய இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை நிறைய இருக்கக்கூடிய ராசி எதுனா இந்த கடகராசி தான். கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி. நிறைய பேர் பாருங்க, இந்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய தன்மை எல்லாமே பாருங்க இந்த கடகராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரு தன்மையான குணம் இருக்கும் கடகராசி என்பவர்கள். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப இது எல்லாமே பொதுவான பலன் பார்த்தா தான் உங்களுக்கு கரெக்டா வரும். ஏன்னா நம்ம உடம்பு தான் ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அது எப்போ நடக்கும்? அந்த திசா புத்தி காலங்கள் வரும்போது அந்த கர்ம வினையானது தொடர்பு கொண்டாந்து காட்டும். அதனாலதான் ஒரு சில பேர் நம்ம திடீர்னு நல்லா போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு சில தடைகள், தாமதங்கள். தொழில் நல்லா பண்ணிட்டே இருப்பாங்க, திடீர்னு தொழிலில் ஒரு வீழ்ச்சிகள், உத்தியோகத்தில் இடமாற்றங்கள். எப்போனா அந்த திசா அந்த கிரகங்கள் மாறும்போது ஒரு சில பலவீனத்தை கொண்டாந்து காட்டும். அதுதான் ஜாதகத்துல பார்ப்பாங்க. டக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஜாதகம் நோட்டு எடுத்து பார்ப்பாங்க. ஓ என்ன காரணம் பார்க்கும்போது அந்த கிரகங்கள் மாறும்போது அந்த தன்மையை கொடுக்கும்.
அந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணணும்? பரிகாரங்கள் மூலமாக சிறு சிறு வழிபாடுகள், தெய்வ ஸ்தலங்கள் வழிபாடு பண்ணும்போது இந்த மாற்றத்தை கொடுப்பார். பரிகாரங்கிறது சொல்ல சில பேர் இருக்கிறாங்க, பரிகாரம் பண்ணிட்டா எல்லாமே சரியாயிரும் அப்படின்னா கிடையாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல. இதுதான் பண்ணலாம். அதுக்காண்டி இந்த கோயிலுக்கு போனா எல்லாமே சரியா வந்துடும், கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி கொடுப்பார். இதான் பரிகாரங்கள். அதனால நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் இந்த கோயிலுக்கு போனா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம், நட்சத்திர பலன் கொடுக்குறோம். ஏன்னா கடகராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ஜாதக திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திருஅருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். ஏன்னா உங்களுக்கு அது நல்லபடியா வந்து சேரணும். இவர் சொல்றாரு, கேட்கிறோம், அது நல்ல உங்களுக்கு நல்லதா அமையணும். அதனாலதான் நம்ம ஒரு கோவில் ஸ்தலத்துல நான் வீடியோ பதிவு போடுறேன். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யும்? அப்போ பொதுவாக உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, கன்னிகா ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல புதன் பகவானும் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க மீன ராசியில. பத்தாம் பாவத்துல உங்களுக்கு குரு பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். கரெக்டா மார்ச் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எட்டாம் பாவத்துக்கு போயிடுவார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். பொதுவா பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் பார்க்கும்போது பார்த்தோம்னா, அதாவது கடகராசி என்பவர்களுக்கு ஏழுக்குடையவர் வந்து எட்டாம் பாவத்துல போய் நிற்கிறார். அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அஷ்டம சனி ஏழுக்குடையவர் போய் எட்டாம் பாவத்துல இருந்தாவே ஏழரை சனியை விட இந்த அஷ்டம சனி தாக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்குங்கிறாங்க. ஒரு சில பேருக்கு சனி பகவான் பலவீனமா இருந்தா அந்த தாக்கங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா இடமாற்றங்கள் வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு இடத்த மாத்துறது அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலும் ஒரு குழப்பங்கள் இருக்கும். எதுவுமே ஒரு கரெக்டான ஒரு முடிவு சிந்தை எடுக்க முடியாது. ஒரு மனக்குழப்பத்தை நிறைய கொடுத்துரும். அஷ்டம சனி வந்து ஒரு மனிதனை குழப்பத்தை அதிகமா கொடுத்து ஒருத்தரை உட்கார வச்சிரும். இதான் அஷ்டம சனியுடைய தாக்கங்கள். அது சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான். எல்லாரும் சனி பகவான் நல்லா இருந்துட்டா அதுவும் அதுவும் பாதிப்பு கிடையாது, தடை வராது. இந்த தடை எட்டுங்கிறது என்ன, தடை தாமதம் தான். நீங்க ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அந்த விஷயம் அப்படியே ஸ்லோவா அப்படியே போயிட்டே இருக்கும். அது டக்குன்னு போய் அந்த காரியத்தை நீங்க பண்ண முடியாது. அது கொஞ்சம் மந்தமாக எல்லாமே தாமதமாக கொடுத்து கொடுத்துருவா. இதான் அஷ்டம சனிங்கிறது. அப்போ ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியில்லாமனா என்ன பண்ணிருப்பாரு, வேலை உத்தியோகத்துல இடத்த மாத்திருப்பாரு, உத்தியோகங்கள் சரியா இருக்காது, மனைவிக்குள்ள நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்கும். வாண்டடா நீங்க எதுக்குமே சம்பந்தப்பட மாட்டீங்க, நீங்க ஏதாச்சும் ஒருத்தருக்கு போய் உதவி பண்ணுவீங்க, அந்த உதவி உங்களுக்கு அது உபத்திரத்தை கொடுத்துரும்.
ஏன்டா நம்ம போனோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிருப்பீங்க. நம்ம சம்மந்தம் இல்லாம இதுல சம்மந்தம் இல்லாம நமக்கு இதெல்லாம் பிரச்சனை வருதே அப்படிங்கிற மைண்டுக்குள்ள மைண்ட் சிந்தனை உங்களுக்கு ஓடிடும். நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, இது எல்லாமே இருக்கும். அது இல்லாம தாய் மாமா உறவா இருக்கட்டும், வேலை உத்தியோகமா இருக்கட்டும், தந்தையுடைய உடலா இருக்கட்டும், அதிக பயணத்தை மேற்கொள்ளுவீங்க. ஒரு அலைச்சல், மன உளைச்சலுக்கு ஆளாக கிராப்ல கொடுத்துருவாரு. இதெல்லாமே அஷ்டம சனி பகவானுடைய தாக்கங்கள் வரும்போது கொடுப்பாரு. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. எதுக்கு ஜனவரி மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்துச்சு. ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் இனிமே மாறும் உங்களுக்கு. ஏன் மாறும் நான் சொல்றேன்னா, இனிமே கொஞ்சம் கொஞ்சமா மாத்துவார். சனி பகவான் டக்குன்னு ஒருத்தர் விஷயத்த மாத்தப்பட்டார். இனிமே சனி பகவான் உங்களை கெடுக்கல, நான் நல்லது பண்றேங்கிறாரு. சனி பகவான் உங்களுக்கு நல்ல விஷயத்த நான் கொடுக்க போறேங்கிறாரு. ஏன்? யாருக்கெல்லாம் சனி பகவானும் ராகு பகவானும் ஜாதகத்துல நல்லா இருந்துட்டால் இங்க கெட்ட பலன் கிடையவே கிடையாது. உன் ஜாதகத்துல பாருங்க, சனி பகவான் ராகு பகவான் நல்லா இருக்கணும். சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? சதய நட்சத்திரமா? அது யாரு யாருடைய நட்சத்திரம்? ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகு உங்களுக்கு கோச்சாரத்துல எங்க இருக்கிறார்? ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. திரிகோணஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நல்லதை பண்ணும், அவ்வளவுதான். கெட்ட விஷயத்த பண்ணாது. அப்ப ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகத்துல சனியும் ராகும் நல்லா இருந்துட்டால் இந்த அஷ்டம சனியுடைய தாக்கங்கள் பெருசா பாதிப்பு இருக்காது. இந்த ரெண்டு கிரகமும் பலவீனமா இருந்தால் கடுமையான தாக்கம் இருக்கும். கடுமையான ஒரு மன உளைச்சல், மன அலசல்கள், உடல் உபாதைகள், திடீர் கண்டங்கள், எதிர்பாராத விபத்துகள், இது மாதிரிலாம் ஒரு சில பேர் சந்திச்சிருப்பாங்க. கேட்டு பாருங்க, நான் இது நடந்து முடிஞ்சதை சொல்றேன். இனிமேல் நடக்க வாய்ப்புகள் குறைவு தான். இதுக்கு முன்னாடி கண்டிப்பா நடந்துருங்க. கண்டம், அதாவது ஒரு உயிர் போற கண்டத்துக்குள்ள ஒரு சில பேர் சந்திச்சிருப்பாங்க. அப்படின்னா ஒரு சில பேர் கடகராசிக்கு நடந்திருக்கும். நான் சொல்றது உங்க ஜாதகத்துல சனி பகவானும் ராகு பகவானும் பலவீனமா இருந்திருந்தால் நான் சொன்ன பாதிப்பு இருந்திருக்கும். இனிமேல் அங்கே தாக்கங்கள் குறையும். ஜனவரியில இருந்து உங்களுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். ஜனவரில இருந்து கொஞ்சம் குறையணும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்ல நல்ல ஒரு சிந்தனை, மன ஒரு நல்ல ஒரு அனுகூலமான சிந்தனை உங்களுக்கு வரும். நிறைய பேருக்கு வரும் கண்டிப்பா. நான் அடுத்த குரு பயிற்சி வீடியோ போறேன் பாருங்க. குரு பயிற்சி மட்டும் ஆகட்டும் கடகராசிக்கு. அப்புறம் பாருங்க, எந்த துன்பம் வந்தாலும் சரி நீங்க எதிர்த்து நின்று ஜெயிப்பீங்க. குரு மட்டும் போகட்டும், குரு மட்டும் அப்படியே கரெக்டா ரிஷபராசிக்கு மட்டும் அவர் சஞ்சாரம் செய்யட்டும். அதுக்கப்புறம் பாருங்க, சூப்பரா இருக்கும் கடகராசிக்கு. நான் அடுத்து குரு பயிற்சி வீடியோ தான் நான் பண்றேன். இப்ப இந்த மார்ச் மாசத்துல என்னை பொறுத்தவரையும் பார்த்தா இனிமே தாக்கத்தை குறைச்சுக்கணும். தாக்கத்தை நம்ம குறைச்சிக்கலாம் கண்டிப்பாக. நிறைய பேருக்கு பெருசா பாதிப்புன்னு சொல்ல முடியாது. இனிமே கிரகங்கள் ஒரு அமைப்புல இருக்குது. நல்லா பாருங்க, உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் பாருங்க. மூணாம் வீட்டு அதிபதி அதாவது சாரி நாலாம் வீட்டு அதிபதியும் பிளஸ் பதினோராம் வீட்டு அதிபதியும் இங்க எட்டாம் பாவத்துல உட்காந்துருக்காரு. அப்ப இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும் பாருங்க. ஏதாச்சும் பிரச்சனை வீட்டுல, இடத்துல, பூமியில, வருமானத்துல, இன்கம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொடுத்துருப்பாரு. இனிமே பிரச்சனை இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பார். அப்ப வீடு கட்டாதவங்க அஷ்டம சனியில வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும். இது மாதிரிதான் நம்ம எப்படி பண்ணிக்கணும், செலவா பண்ணிக்கணும். இதெல்லாம் நடக்குங்க உங்களுக்கு. ஆல்ரெடி அதுல பணத்தை போட்டிருப்பீங்க, இடத்துலயே பூமியிலேயே வீட்லயோ வண்டியிலேயோ வாங்கினதே உங்களுக்கு நடக்கணும். ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வீடு இடம் பூமி வாங்குற கூடிய யோகம் கடகராசிக்கு இருக்குது. என்னை பொறுத்தவரை நான் தைரியமா சொல்லுவேன். அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்புகளையும் தடை பண்ண மாட்டார், நிம்மதியா கொண்டு போவார். படிப்புகளில் நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவாங்க, நல்ல ஒரு அரசாங்க வேலையும் கிடைக்கும். அரசு மூலம் அனுகூலம், அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது இந்த கடகராசி என்பவர்களுக்கு எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பா ரிசல்ட் உண்டு. அரசாங்க வேலை அனுகூலமா அமைகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. படிப்பு கல்வி சம்பந்தமா நிறைய ஒரு விஷயத்த ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவாரு. ஏன் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் நான் சொல்றேன்னா, உங்களுக்கு அதிபதியான சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் பாதத்துக்கு பாக்கியஸ்தானத்தை போய் நிற்கிறார். அப்ப கடகராசிக்காரங்க உள்ள ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருந்தாலும் மறு எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பா ரிசல்ட் கிடைச்சிரும். என்ன பொறுத்தவரை அரசாங்கத்துக்கு இப்ப சரியான நேரம், அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறது சூப்பரான நேரம். இதை பயன்படுத்தினா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். அடுத்து வெளிநாடு வெளியூர் போகலாமா வேணாம். இப்ப அஷ்டம சனி என்ன பண்ணும், வெளிநாடு தான் போகணும். ஆல்ரெடி போயிருப்பீங்க, இனிமே போகணும்னு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும் உங்களுக்குலாம். உங்களுடைய பணம் தனலாபம் வருமானம் போய் எட்டாம் பாவத்துல இருக்கப்ப நீ வெளியில போய் தான் நீ வருமானத்தை ஈட்டணும்னு சொல்லி உங்க விதியில காட்டுது. அப்ப ஜாதகத்துல தசாபதியை பார்த்துக்கிட்டு வெளிநாடு வெளியூர் யோகம் இருக்கான்னு பாருங்க, கண்டிப்பா கிளம்புங்க, சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல இடமாற்றங்கள் நிறைய பேர் கிடைக்கும். இடத்தை சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆறாம் வீட்டு அதிபதி யாரு? குரு பகவான். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, பரணி நட்சத்திரம். அந்த அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் எங்க போயிருக்காரு? எட்டாம் பாவத்துல இருக்காரா? அப்ப வேலையை எட்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல இந்த குரு நிற்கும் பொழுது, உங்களுடைய வேலை உத்தியோக அதிபதியா நிற்கும் பொழுது அங்க வேலையை மாத்துவீங்க. இல்லைன்னா வேலை உத்தியோகத்துல ப்ரெஷர் இருக்கும். அப்ப கண்டிப்பா மாத்தலாம்ல வரும். எங்கேயாச்சும் ஒரு கம்பெனிக்கு நீங்க ரிசியூம் கொடுத்துருப்பீங்க, இன்னும் ரிசல்ட் வரல, ஆனா இப்ப இந்த காலகட்டத்தில் மார்ச் மாசத்துல வந்துடும். ஒரு இடமாற்றம் இருக்கு, என்னை பொறுத்த இடமாற்றம் உண்டு. தொழில் கண்டிப்பா தொழிலையும் ஒரு மாற்றங்கள் வரணும். தொழில் ஸ்தான அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அவரும் எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு பாருங்க. எட்டாம் இடத்து எந்த கிரகம் வந்தாலும் ஒரு சேஞ்ச் சேஞ்ச் ஆகும். தொழிலா இருக்கட்டும், அதுல ஒரு குழப்பத்தை கொடுத்து ஒரு சேஞ்ச் பண்ண வைப்பார். அப்ப தொழிலும் ஒரு இடமாற்றம் பண்றாப்புல ஒரு அமைப்பை கொடுப்பார், ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பார் தொழில்ல. ஆனா இருந்தாலும் அங்க பெருசா பாதிப்பு இருக்காது. ஏன் இருக்காது? சனி பகவான் எல்லாமே கண்ட்ரோல் எடுத்துக்குவார். சனி பகவான் அந்த இடத்த ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துக்குவார். சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ராகு பகவான். அதான் ஜாதகத்துல ராகு நல்லா இருந்தா என்ன பண்ணுவார்? இப்ப தொழில டாப்பா கொண்டு போறார், திடீர் யோகத்தை கொடுத்து போயிட்டு இருப்பார் தொழில்ல. இது எல்லாமே பாருங்க சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நீ எங்க போய் கடன் உதவி கேட்டாலும் சரி, உடனே கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் எந்த ஒரு தடை இருக்காது. திருமண பேச்சுக்கள் கண்டிப்பா பேசுங்க. திருமண சார்ந்த விஷயம் நீங்க முயற்சி பண்ணுங்க, நிறைய திருமண சார்ந்த விஷயம் அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு என்னை பொறுத்தவரை.
சனி பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப திருமண பேச்சு பேசுங்க, கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாம் அனுகூலமா இருக்கும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. திடீர்னு கிடைக்கும் குழந்தை பாக்கியம். இப்ப திடீர்னு குழந்தை பாக்கியம் வரணும் உங்களுக்கு. கடகராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள எல்லா பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார். கடன் எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, எதிர்பார்த்த அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அரசியல்வாதிகள்லாம் நல்லா அனுகூலம். அதே மாதிரி லாட்ரி யோகம், திடீர் யோகம் நிறைய பேருக்கு இருக்குது. வெளிநாடு வெளியூர்லாம் லாட்ரி யோகம் கண்டிப்பா எடுங்க, உங்களுக்கு யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய முடியாம ஜாதக தசாபதி வந்து முயற்சி பிறகு கண்டிப்பா யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். பெண்களுக்கு நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவார். இப்ப நட்சத்திரம் பார்த்தோம், அதோட முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போற சிந்தனை, விட்டு கொடுத்து போற சிந்தனை, எப்போதுமே ஒரு அந்தஸ்து கௌரவமா இருக்கக்கூடிய நபர்கள். நீங்க தான் குடும்பத்தை எடுத்து ஃபேமிலி எடுத்து பார்க்கணும். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஒரு தன்மையான குணம் இருக்கும். எப்போதுமே தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பாருங்க, இனிமே வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம் ஒரு இடமாற்றத்தை கொடுக்க போறாரு. இடமாற்றம் உண்டு. வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு மாற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். திருமண தம்பதிகள் நல்ல சந்தோஷமா இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கறது, பேங்க்ல வேலை பார்க்கறது, எழுத்து சம்பந்தமா எந்த வேலைலாம் யாரெல்லாம் பாக்குறாங்களோ சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ் சூப்பரா உண்டு. இது எல்லாமே சிறப்பா அமைச்சு கூடாது. தங்கம், பொன், பொருள் சேர்க்கை அதிகமா கிடக்கும், திடீர்னு கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு உள்ளவங்களுக்குலாம் நல்ல ஒரு அனுகூலத்தை, ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. கொஞ்சம் உடம்பு பிரச்சனை இருக்காது, உடல் உபதை தீர்ந்து நல்ல ஒரு அனுகூலமா இனிமே வந்துரும் உங்களுக்கு. இனிமே எதிர்காலங்கள் சிறப்பாக இருக்கும். அதாவது புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அடுத்து பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏதாச்சும் ஒரு குழப்பத்துல இருந்துகிட்டே இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே லாபம், வருமானம், இன்கம் இதை பத்தி தான் சிந்தனை வரும். லைஃப்ல நம்ம எதுவும் சாதிக்கணும், லாபத்தை பார்க்கணும், வருமானத்தை பார்க்கணும், வருமானம் தீட்டணும், நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவமா இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை ஓடும். இந்த சிந்தனை எல்லாமே இப்ப உங்களுக்கு எல்லாமே செயலா ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. உங்களை என்னை பொறுத்தவரையும் ராகு பகவான் நல்லா இருந்துட்டானா இப்ப டாப்பு நீங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்புகள் அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகம் ஒரு இடமாற்றம் உண்டு. தொழில ஒரு இடமாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, உடல் ரீதியா ஒரு சா தாக்கங்கள் இருக்கும். ஆனா உடல் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா குறையும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார். இனிமே படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய கிடைச்சிரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து ஆயிலிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே புத்திசாலி இவங்க தான். இவங்க புத்திசாலி. ஒரு விஷயத்த பண்ணா பல வாட்டி யோசிச்சு பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு ரெண்டு ரெண்டு விதமான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. நீங்க சொன்னா கேட்பீங்க, அவங்க சொன்னா கேட்பா, இறுதி முடிவு தான் இருப்பார். இவர் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய கேரக்டர். ஆயில் நட்சத்திரம் ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கும். அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணும். இதோடைய எண்ணங்கள் எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
அப்ப இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாருங்க, ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விஷயத்தை அடைஞ்சாகணும் அப்படிங்கிற சிந்தனை உண்டு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி கொஞ்சம் நீசமாகிறார், பாத்துக்கோங்க. நீசமாகிறாருன்னா மூணு மூணு பன்னெண்டு கொஞ்சம் ஒரு மனக்குழப்பத்தை நிறைய கொடுத்துருவார். ஒரு ஸ்டெடியா முடிவெடுக்க முடியாது. தந்தை ஸ்தானத்தை போய் நீசமாகிறார். தந்தைக்கு என்ன பண்ணுவார்? உடல் உபாதை கொண்டாந்து காட்டுவார். தந்தை தாயுடைய உடம்பு சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். மற்றபடி பார்த்தா எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். வீட்டுல இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். ஆனா பெருசா பாதிப்பு இருக்காது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அது இல்லாம ஐடிஐ ஃபீல்டு, எழுத்து கணிதம் ஃபீல்டு, கமிஷன் ஃபீல்டு எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா நல்லா ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த டைம் சூப்பரான நேரம். எதிர்பாராத திடீர் யோகமும் உங்களுக்கு அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு விபரீத மாதமாக அமைகிறது.